ஓடி வாயா.
எனது அன்பு குழந்தைகளே, இது கருப்பரின் வாக்கு, சத்திய வாக்கு. உன் அப்பன் கருப்பனிடம் பொருள் வேண்டி வரும் குழந்தைகளே அதிகமாக இருக்கிறார்கள். உன் அப்பன் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருந்தாலும் அருள் வேண்டும் என்று கேட்கக்கூடிய குழந்தைகள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். நான் அள்ளி கொடுப்ப தயாராக இருந்தும் அதை நீங்கள் பெறாமல் இருப்பது நீங்கள் அறியாமையில் வாழ்வதற்கு சமமாகும். குழந்தைகளே, மறந்து விடாதீர்கள். உன் அப்பன் கருப்பனை என்றும் நீங்கள் நினைத்து உன் அப்பனின் அருளை பெறுவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பொருளை பற்றி கவலை இல்லை. அனைத்தும் அருளாலே உங்களுக்கு வந்தடையும். உன் அப்பன் கருப்பனிடம் நீங்கள் நம்பிக்கையோடும் அன்போடும் நீங்கள் வேண்டினால் வேண்டிய நிமிடத்திலே உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்றோம். என் குழந்தைகளை நாம் கண்ணீர் வடிக்க விட்டுவிட மாட்டோம். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் உன் அப்பன் கருப்பனை நினைத்து நம்பிக்கையோடு அன்போடு உங்களுக்கு வேண்டுவதை கேளுங்கள். என் குழந்தைகளுக்கு நான் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். என் அருள் மழையால் நீங்கள் என்றும் ஆனந்தமடைவீர்கள் என்பது இது கருப்பரின் வாக்கு, சத்திய வாக்கு.
எங்க கருப்பசாமி அங்க நல்ல வழி காமி, எங்க கருப்பசாமி அவன் தங்க கருப்பசாமி.
நீங்கள் யார் என்று தெரியாமல் வாழ்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு பொருள் தேவை என்று அர்த்தம். நீங்கள் யார் என்று தெரிந்து கொண்டீர்கள் என்றால், எதற்காக பிறந்தீர்கள் என்று தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அருள் வேண்டும் என்று நினைவுக்கு வரும். அப்பொழுது நீங்கள் பொருளை கேட்பீர்களா இல்லை அருளை கேட்பீர்களா என்று அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளே உங்களுக்கு காரணமாக அமைந்துவிடும். அப்பொழுதுதான் உன் அப்பனின் அருள் உனக்கு பரிபூரணமாக கிட்டும் என்பது நினைவுக்கு வரும். அருள் இருந்தால் உங்களுக்கு பொருள் தானாக கிடைத்துவிடும் என்பதை அப்பொழுதுதான் நீங்கள் உணர்வீர்கள். என் அன்பு குழந்தைகளே,
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி.
உங்களுக்குள்ளே அனைத்து ஆற்றலும் இருக்கின்றது. அவற்றை நீங்கள் உணரவில்லை என்றால் இந்த பிறப்பு எதற்காக?
நீங்கள்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உடல் என் உடல் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பு குழந்தைகளே, ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த உடல் நீங்கள்தானா என்று. உங்கள் தாய் தந்தை இருவரும் சேர்ந்த உடலால் தானே நீங்கள் இருக்கிறீர்கள். அவர்களுடைய தாய் தந்தையும் அவர்களுடைய தாய் தந்தையும் பாட்டன் பூட்டன் சேயோன் சேயோல் ஓட்டன் ஓட்டி இவர்கள் அனைவரும் சேர்ந்த கலவையாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை ஏன் மறந்துவிட்டீர்கள்? நான் என்று நீங்கள் கூறுகிறீர்களே, அப்படி என்றால் உங்களுக்கு முன்பாக தோன்றிய உங்களது முன்னோர்கள் இல்லையா? அவர்கள் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்திருப்பீர்கள்? நான் என்று கூறும்பொழுது தயவு செய்து அந்த வார்த்தையின் பொருள் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் நான் என்ற வார்த்தையில் உங்களுக்கு கர்வம் இருக்காது. என்றால் நான் என்று சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்பட வேண்டும். அந்த ஆற்றல் தான் நீங்கள் யார் என்று உங்களை வழிநடத்தப் போகிறது. அந்த ஆற்றலின் வடிவாக உன் அப்பன் கருப்பன் இருக்கிறான் என்பது அப்பொழுதுதான் உங்களுக்கு நினைவு வரும். அந்த மாத்திரமே பரிபூரணமாக நீங்கள் சரணடைந்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அருளோடு என்றும் வழிபிறக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
நாங்க வாழும் பூமியில எங்களை காக்க வந்த கருப்பசாமியே.
உன் அப்பன் கருப்பனிற்கு உருவம் இல்லை, இருட்டிற்கு வடிவம் இல்லை, ஆனால் அருள் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து வாழுங்கள். இருள் என்றால் பயம் வேண்டாம், கருப்பு என்றால் கவலை வேண்டாம். அருள் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் பரிபூரணமாக உங்களை வந்து சேரும் என்பதை நீங்கள் அனுபவிக்கும் போது உணர்வீர்கள். ஏனென்றால் இது கருப்பரின் வாக்கு, சத்திய வாக்கு.
வாடா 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 புழுதி பறக்கத்தான், வாடா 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 அனலு தெறிக்கத்தான் கருப்பசாமி வாராரப்பா.
உங்கள் தாய் தந்தை இடத்திலும் அவர்களுடைய தாய் தந்தை இடத்திலும் முன்னோர்களிடத்திலும் உங்களுடைய ஆசானிடத்திலும் நீங்கள் பரிபூரணமாக காலில் விழுந்து வணங்கும் பொழுது அவர்கள் கூறும் அன்பான அந்த வார்த்தையின் அருள் உங்களை என்றும் காக்கும். ஏனென்றால் அந்த தருணத்தில் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அந்த அன்பின் வாக்கில் அருள் இருக்கிறதல்லவா, அந்த அருள் உன் கருப்பனின் அருளாகவே இருக்கும். ஆகவே அன்பு குழந்தைகளே, உங்களை காப்பதற்கு எனது அருள் உங்கள் தாய் தந்தை முன்னோரின் வடிவாக வந்து அருளாக உங்களை காக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று பொழுதிலிருந்து உங்கள் தாய் தந்தையும் உங்கள் முன்னோர்களையும் வணங்கி அவர்களுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்கு தயாராகுங்கள். அப்பொழுது உன் கருப்பனாகிய நான் எப்பொழுதும் உங்களோடு நிலைத்திருப்பேன் என்பதை நீங்கள் அனுபவிக்கும் போது உணர்வீர்கள். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் மட்டும் இங்கு கருப்பனின் வாக்கை கேட்டு அப்படியே இருந்து விடாதீர்கள். உலகறியச் செய்யுங்கள். அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்கள். அதற்கான புண்ணியமும் பலனும் உங்களை வந்து சேரும். வீடு தேடி வரும். ஆனந்தமும் ஆரோக்கியமும் உங்கள் வாழ்க்கையில் என்றும் நிலைத்திருக்க உன் அப்பன் கருப்பன் என்றும் துணை இருப்பான் என்பதை மறந்து விடாதீர்கள்.
உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை. வா வா கருப்பா.